கார்த்திகால தான் இப்போ ஜானகி அங்க ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் வந்து அவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணாம இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ஜானகிக்கு இப்படி ஆகுறதே கிடையாது. ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இப்போ நேரா போயிட்டு வீடு எல்லாத்தையுமே தேடி பார்த்தாங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சு, அட்வான்ஸ் கூட தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து கொடுத்தாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வர்றதுக்குள்ள நம்ம ஜானகி ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. எப்படி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ஜானகியை பார்த்து கூப்பிட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பாற்பட்ட விஷயம். ஆனா கௌதம் வந்து பாத்தீங்கன்னா யாரோ பெத்து போட்டவன், அவனுக்காக நீ எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கஷ்டப்படணும், அங்க வா, உன்னை வந்து பாத்தீங்கன்னா ராணி மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுவும் இல்லாம இந்த கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா பேசுனது எல்லாத்தையுமே கேட்டு கௌதம பத்தி கேவலமா பேசினாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாமே இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே கேட்டு இப்போ கார்த்திக் சாம், அதாவது நம்ம ஜானகி பயங்கரமா கோவப்பட்டு கார்த்திக்கை அடிச்சு இங்க துரத்திட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்களோட உயிருக்கு ஆபத்தான நிலைமை ஏற்பட்டுச்சு. அதாவது இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தாங்க. உண்மையிலேயே நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கௌதம் இலக்கியா இவங்க வந்து வந்து போயினா இப்போ ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா இது ஹார்ட் அட்டாக் அப்படின்றது உண்மையிலேயே எந்த அளவுக்கு வந்து போயினா கொடூரமான விஷயம் அப்படின்றது தெரியும். ஒரு பக்கம் நம்ம ரேவதி இருந்துட்டு நம்ம அதாவது இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறமா கௌதம யாரு பாத்துக்க போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு வருத்தப்பட்டு இருந்தாங்க. அதாவது தன்னோட ஃப்ரெண்டு ஜானகியே இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஜானகிக்கும் இப்படி வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து இப்போ என்ன பயந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு விஷயம் எல்லாமே தெரிய வந்துடுது. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் எங்க இருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிறது தான் இந்த அஞ்சலிக்கு அடிக்கடி தெரிஞ்சுட்டே இருக்கேன். அப்படி வந்து போயின்னா இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்றதும், அதே மாதிரி இப்போ நம்ம ஜானகிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா 5 லட்ச ரூபாய் தேவைப்படுது, உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வருது. ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கேள்விப்பட்ட அடுத்த செகண்ட் நம்ம கார்த்திக் வந்துட்டு தன்னோட அம்மாவை பாக்கிறதுக்காக ஓடோடி வர ஆரம்பிச்சாங்க. என்னதான் இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம கௌதம் இலக்கியா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு விரட்டி இருந்தாலுமே சரி, பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தப்பானவனா இருந்தாலுமே கூட சரி, ஆனா தன்னோட அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மாவுக்காக நம்ம கார்த்திக் ஓடி வந்தது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கார்த்திக் இப்படி ஓடோடி வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ யாருக்குமே என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. கௌதமும் இலக்கியாவும் ஆளுக்கு ஒரு பக்கம் இந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம கார்த்திக் வந்து நிற்கும் போது நம்ம கௌதம் அதாவது இலக்கியா ரெண்டு பேருமே இப்போ அப்படியே அமைதியா நிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான பிரச்சனையை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் ரேவதி இருந்துட்டு அங்க பாருப்பா, நீ பண்ண வேலையால ஜானகிக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உள்ள அனுப்பிச்சு விட்டுறாங்க. நம்ம கார்த்திக்கும் கண் கலங்கிட்டே உள்ள வந்து நிக்கிறது மட்டும் இல்லாம ஜானகி அதாவது அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜானகி கிட்ட பயங்கரமா கதறி ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஜானகி இப்போதைக்கு கண் முழிக்கல, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கு. அதுவும் இல்லாம ஆப்ரேஷன் உடனடியா பண்ணி ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அப்படின்றத கேட்ட உடனே கார்த்திகோட மனசு அப்படி வந்து பாத்தீங்கன்னா இலகி போச்சு. உங்களை நான் ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேமா, வாங்க, இந்த அதாவது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் இங்க பாரு, இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நீ இது எதையுமே பேசிட்டு இருக்காத, அதுவும் இல்லாம என்ன வந்து பாத்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் காப்பாத்துறாங்களோ இல்ல இப்படியே விடுறாங்களோ எல்லாமே எனக்கு ஓகே தான். ஆனா உன் காசுனால, அதாவது கௌதம் கிட்ட இருந்து எப்போ அந்த காசை வந்து பாத்தீங்கன்னா நீ ஆட்டையை போட்டு அதாவது மொத்த சொத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கௌதம் பேர்ல இருந்து நீ மாத்திக்கிட்டியோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா நீ மனுஷனா இருக்கிறதுக்கே அருகதை இல்லாம போயிட்ட. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா என்னை காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு இப்ப என்னதாம்மா உனக்கு பிரச்சனை, கௌதம் கிட்ட இருந்து மொத்த சொத்தையுமே நான் ஆட்டிய போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன், ஆனா என்னோட சொத்து எல்லாத்தையுமே கௌதம் ஆட்டிய போட்டானே, அது என்ன சொல்றீங்க, எல்லாத்தையுமே அவன் வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கணும்னு நினைச்சானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நீ எல்லாத்தையுமே தப்பு தப்பாவே நினைச்சிட்டு இருக்க கார்த்திக், இப்ப கூட வந்து பாரு, நீ எல்லா சொத்தையுமே ஆட்டையை போட்ட எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா உன் பேருக்கு மாத்திக்கிட்டு இல்லீகலா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுமே கூட கௌதமும் இலக்கியாவும் பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க, உன்கிட்ட அவங்க பேசுற விதத்தை கூட நீ பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய வரப்போகுது. அதுவும் இல்லாம கௌதமும் இலக்கியாவும் சொத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்மள கூட இல்லை, அதுவும் இல்லாம 30 வருஷமா அதாவது நீயும் உன் அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒண்ணு மண்ணா இருந்தீங்க அப்படின்றத யோசிச்சு பாரு. இப்ப ஏன்டா நீ இப்படி மாறி போயிட்ட, நீ எப்போ கௌதம் கூட சேர்ந்து கௌதம் கிட்ட அந்த சொத்தை கொடு அப்படின்ற மாதிரி நானும் கேட்கல, கௌதமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்து வேணும்னு கேட்கல, உன்னோட பாசம் தான் நாங்க வேணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இப்போ கார்த்திக் வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்ற மாதிரி தெரியாம இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நீ எப்பமா என்ன மன்னிப்ப அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நீ எப்போ கௌதம் கூட கௌதம உன்னோட அண்ணனா ஏத்துக்கிட்டு கௌதம் கூட வந்து பாத்தீங்கன்னா நீ சந்தோஷமா இருக்கியோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த ஆப்ரேஷனும் பண்ணிக்குவேன், அதே மாதிரி உங்க ரெண்டு பேரையும் அதாவது உன்னை வந்து பாத்தீங்கன்னா நான் ஏத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. இப்ப என்னம்மா உனக்கு அந்த சொத்து எல்லாமே கௌதம் பேருக்கு எழுதி வைக்கணும் அவ்வளவுதானே, இந்த ஆப்ரேஷனை நீ பண்ணிக்கோ, நான் கண்டிப்பா எல்லாத்தையுமே கௌதம் பேருக்கு மாத்தி வச்சிடறேன், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க கார்த்திக். உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அதுலயும் ஜானகி வந்து பாத்தீங்கன்னா இப்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அதாவது நம்ம பேச்சை கேட்காம போனாங்கல்ல, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அப்படியே இருக்கட்டும், அப்படியே கிடக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விடாம நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுடைஞ்சு போய் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு அவங்க நல்லபடியா குணமாகணும் அப்படின்றதுக்காக தன்னோட மனசை எல்லாத்தையுமே மாத்திக்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நம்ம கௌதம் கிட்ட போயிட்டு, அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், உங்ககிட்ட இருந்து எல்லா சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களை ஏமாத்தி எழுதி வாங்கிட்டேன், எல்லாத்தையுமே நான் உங்க பேருக்கு எழுதி வச்சுறேன்னு, ஆனா என்னோட அம்மா மட்டும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சாங்க. டேய், உன்னோட சொத்து எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை எல்லாத்தையுமே வச்சுக்கோ, ஆனா ஜானுவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கை விட்டுறாதடா அப்படி இப்படின்ற மாதிரி கௌதமும் இலக்கியமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு, அதாவது நீ ஜானகி கிட்ட கேட்டல யாரோ பெத்து போட்ட பிள்ளைன்னு சொல்லிட்டு, கௌதம் வேற யாரும் கிடையாது, நான் பெத்த மகன், என்னோட மகன் தான் கௌதம் அப்படின்ற ஒரு விஷயத்த கார்த்திக் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்துல கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு, கார்த்திக் நீ ரொம்ப தப்பான பாதையில போயிட்ட கார்த்திக், இந்த சொத்துக்காக நாங்க உன்னை ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி எல்லாருமா சேர்ந்து உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. கௌதம வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த எஸ்எஸ்கே எவ்வளவு காலமா வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்றது உனக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கார்த்திக் இப்படி மாறின, அஞ்சலி பேச்ச கேட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் அஞ்சலிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாது. கார்த்திக் மட்டும் மாறிட்டான், மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் பேருக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா நம்ம கார்த்திகை இந்த அஞ்சலி போட்டு தள்ளுறது கூட தயாரா இருப்பாங்க. ஏன்னா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய மொத்த சொத்தையுமே ஆட்டிய போறதுக்கு அஞ்சலி தயாரா இருந்துட்டு இருக்கா. அதுலயும் இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அவர் வந்து இப்ப இப்போ மனசு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அஞ்சலிக்கு ஒரே வழி கார்த்திகை தீர்த்து கட்டுறதுதான். அப்படி தீர்த்து கட்டினா மட்டும் அஞ்சலிக்கு சொத்து எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கார்த்திக்கு அப்புறமா கார்த்திக் ஒருவேளை செத்து போயிட்டா கார்த்திக் பேர்ல இருந்த சொத்து எல்லாமே அஞ்சலியோட பேருக்கு அப்படியே மாறிடும். அதனால அந்த ஒரு விஷயத்த அஞ்சலி செய்யறதுக்கு தயாராயிடுவா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.